Hello all, நான் இன்றைக்கி thuvaram paruppu chutney பண்ண போகிறேன். இதை thuvaram paruppu thuvaiyalனு சொல்லலாம். யூஸ்வலாக நம்ம ஊரில் வந்து வெரைட்டி rice, புளியோதரை, லெமன் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கு thuvaiyal பண்ணுவோம். பட் இந்த நான் இப்போ பண்ண போகிற சட்னி வந்து idli தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம், மற்ற வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். thuvaram paruppu நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தனியா வந்து ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். தனியாவும் சீரகமும் சேம் அமௌண்ட்டு தான் எடுத்துக்கணும். அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நான் அப்போது காய வச்ச கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் ஃப்ரெஷ் கருவேப்பிலையே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு பல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தேங்காய் தேங்காய் வந்து இந்த சட்னிக்கு ஆப்ஷனல் தான். தேங்காய் போடாட்டாலும் சட்னி நல்லா தான் இருக்கும். தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்த்தா நம்மளுக்கு thuvaram paruppu டேஸ்ட்டை வந்து தேங்காய் டாமினேட் பண்ணிடும். ஸோ தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பேன் சூடானதும் இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தனியா, வத்தல், கருவேப்பிலை, சீரகம், அப்புறம் வெள்ளைப்பூடு, அப்புறம் இந்த புளி, இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்கு, கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு எல்லாம். இதில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். அப்புறம் அதே பேனில் நம்ம thuvaram paruppu fry பண்ணணும். thuvaram paruppu ஏன் தனியாக ஃப்ரை பண்ணுறோன்னா ஈவனாக ஃப்ரை ஆகணும். நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து ஃப்ரை பண்ணோன்னா ஈவனாக ஃப்ரை ஆகாது. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணணும். இது நல்லா ஃப்ரை ஆனால் தான் இதில் இருக்கிற பச்சை வாசனை நம்மளுக்கு சட்னியில் வராது. இல்லாட்டி சட்னி வந்து thuvaram paruppu வாசனை வரும். அதனால் இது நான் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணணும். இது வந்து த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கும் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு லோ ஃப்ளேமில். லைட் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். thuvaram paruppu கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏற்கனவே ஃப்ரை பண்ண ஐட்டத்தோட மிக்சியில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சதை போட்டுடலாம். இப்போ ரொம்பவே டேஸ்டியான thuvaram paruppu chutney ரெடி ஆயிடுச்சு. துவரம்பருப்பு வீட்டில் நம்ம எப்போவுமே வச்சுருப்போம். ஸோ நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.